கடின வினா இலகு தீர்வு 47வது வினாவினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவர்களே, இப்போ என்னன்னா, இப்போ எக்ஸாமுக்கு ஒரு குறுகிய காலம்தான் இருக்குது, ரைட்டா? இப்போ நீங்கள்லாம் வந்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு போவீங்கன்னு தெரியும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு சிக்கலான வினா வந்து ஐக்கிய நுண்ணறிவு வினா வந்துச்சுன்னா அந்த நுண்ணறிவு வினாவிற்கு எப்படி நீங்கள் இலகுவா விடை காண்றது தொடர்பாக தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான வினாவிற்கு நம்ம விடையை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆலயம் ஒன்றில் உள்ள 3 மணிகள் முறையே 4, 10, 20 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலித்தது. 3 மணிகளும் முற்பகல் 8:30க்கு ஒரே தடவையில் ஒலித்தது எனில் மீண்டும் எத்தனை மணிக்கு 3 மணிகளும் ஒரே தடவையில் ஒலிக்கும்? மாணவர்களே, இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா மிக இலகுவாக விடையை காணலாம். இந்த வினாவில் ஒரே தடவையில் ஒரு நடக்கிற விஷயத்தை எத்தனை மணிக்கு நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த வகையான வினாக்களுக்கு எப்படி விடையை காண்றது அப்படின்னா, இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு ஆலயத்தில் இருக்க மணிகள் 3 வெவ்வேறு நேரத்தில் வந்து ஒலிக்குதான். எப்படியா? இப்போ முதலாவது மணி எத்தனை மணிக்கு ஒலிக்குதா? முதலாவது மணி 4 நிமிடங்களுக்கு ஒரு முறை, எக்ஸாக்டாக நேரம் கொடுக்கல, சரியா? இப்போ அதே மாதிரி இரண்டாவது மணி வந்து 10 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலிக்குமா. இரண்டாவது மணி 10 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலிக்குமா. மூன்றாவது மணி என்ன செய்யுமா மாணவர்களே? மூன்றாவது மணி 20 நிமிடங்களுக்கு ஒரு தடவை ஒலிக்குமா, ரைட்டா? இப்போ என்ன வினா அப்படின்னா, இந்த மணிகள் 3 ஒரே தடவையில் ஒலிக்கிறது சம்பந்தமாக தான் வினா கேட்டிருக்காங்க, ரைட்டா? இந்த மணிகள் 3 எத்தனை மணிக்கு ஒரே தடவையில் ஒலிச்சிச்சா? எத்தனை மணிக்கு ஒலிச்சிச்சுன்னா 8:30, முற்பகல் 8:30க்கு ஒலிச்சிச்சான். எத்தனை மணிக்கு? 8:30க்கு ஒலிச்சிச்சான். திரும்ப இந்த மணிகள் 3 எத்தனை மணிக்கு மீண்டும் ஒலிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. மிக இலகுவானது, ரைட்டா மாணவர்களே? இந்த வினாவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 3 நேரங்களையும் எடுத்து இந்த 3 நேரங்களையும் ஒன்று வரக்காட்டியும் சுருக்கிறோம், ஒரு பொதுவான எண்களால் சுருக்கிறோம், ரைட்டா? அது எப்படி சுருக்கிறோம்னு பாருங்க. இப்போ இலகுவானது மாணவர்களே, ரைட்டா? கொஞ்சம் இதை கீழே எழுதிக்கிறேன், ரைட்? என்னன்னா இப்போ இதையும் கீழே எழுதிக்கிறேன். சுருக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம். 4, 10, 20. இப்போ இது எல்லாத்தையும் மாணவர்களே ஒரு பொதுவான ஒரு சின்ன எண்ணால முதல்ல இருந்து சுருக்குவோம். முதலாவதா வந்து இரண்டால சுருக்குனா ஒன்று வர காட்டி சுருக்கணும் மாணவர். இரண்டால சுருக்குனா 4ல 2க்கள் 2 முறைனால 2 கீழே, 10ல 5 முறை, 20ல 10 முறை. ரைட்டா? இப்போ மீண்டும் சுருக்குறோம் மாணவர்களே, ரெண்டாலேயே சுருக்குவோம் மாணவர்களே. ஏன்னா இறுதி வர காட்டி ரெண்டால சுருக்கலாம் தானே, இன்னும் ரெண்டு ரெண்டு எண்கள் இருக்கு தானே. ரைட். இப்போ ரெண்டை சுருக்குனா 1, அப்போ 1 இதுக்கப்புறம் சுருக்க தேவையில்லை. ரைட். 5 சுருக்கலாமா இரண்டால? ஏழாது, மிகுதி வருமே. 10 சுருக்கலாமானா சுருக்கலாம், எத்தனை வரும்? 5 வரும். ரைட்டா? திரும்ப இருக்கா இப்போ பாப்போம் மாணவர்களே, ஒரு பொதுவான ஒரு எண்ணால சுருக்கனா இப்போ இதுல 1 வந்துருச்சு, ஓகே, இதுக்கப்புறம் இதை சுருக்க தேவையில்லை. ரைட். இது ரெண்டையும் ஒன்றாக்குறதுக்கு என்ன செய்யணும் மாணவர்களே? 5ஆல சுருக்கலாம், அதாவது வகுக்கலாம். வகுத்தா 5ல இதுல 1, அடுத்தது இதுல 3, சாரி இதுலையும் 1. இப்போ எல்லாம் ஒன்றா வந்துருச்சா மாணவர்களே? மிக இலகுவானது தானே. ரைட். இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த மூன்று இலக்கங்களையும் ஒன்றோடு ஒன்று பெருக்குங்க. எப்படின்னா 2 தர 2 தர 5. இப்போ பெருக்குனா பார்ப்போம், 2ஐயும் 2ஐயும் பெருக்குனா 4 வரும். ரைட். 2 2ஐயும் பெருக்குனா 4, 4 5ஆல பெருக்குனா 20. இப்போ இதில் என்ன அர்த்தம்னா மாணவர்களே, இந்த மணிகள் மூன்றும் 20 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரே தடவையில் ஒலிக்கும் அப்படிங்கிறது தான் இதில் அர்த்தம். இதுல வந்து கண்டுபிடிச்சது 20 நிமிடங்களுக்கு ஒரு தடவை வந்து இந்த மணிகள் எல்லாம் வந்து ஒரே தடவையில் ஒலிக்கும். இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா 8:30க்கு ஒலிச்சுன்னு தானே சொல்றாங்க. முற்பகல் 8:30க்கு ஒலிச்சுன்னா அடுத்தது எத்தனை மணிக்கு ஒலிக்கும்னு கேட்பாங்க. இப்போ 8:30க்கு ஒலிச்ச மணியோட என்ன செய்யணும்? 20 நிமிடத்துக்கு ஒருக்கா ஒலிக்கும் தானே. இப்போ 20 கூட்டுங்க. கூட்டுனா எவ்வளோ? 20 நிமிடங்களை கூட்டினா 3 4 கூட்டினா 5, 8:50. 8:50 முற்பகல் தானே. முற்பகல் 8:50க்கு இரண்டு மணிகளும் மீண்டும் ஒரே தடவையில் ஒலிக்கும். மிக மிக இலகுவானது, மிக மிக ஒரு அவதானம். இந்த படிமுறைகளை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா லேசு. ரைட். இந்த வினா வகையில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வினாவை பார்ப்போம். ரைட். அடுத்த வினா அதை பார்ப்போம். அப்பா, அண்ணா, தம்பி ஆகிய மூவரும் 12, 20, 30 நிமிடங்களுக்கு ஒரு முறை மேசையொன்றில் அமர்வார்கள். மூவரும் முதன்முறையாக முற்பகல் 9 மணிக்கு ஒரே தடவையில் மேசையில் அமர்ந்தார்கள் எனில் மூன்றாவது முறையாக ஒரே தடவையில் எத்தனை மணிக்கு மேசையில் அமர்வார்கள்? ரைட். அடுத்த வினாவை பொறுத்த வரைக்கும் மாணவர்களே 3 நபர்களை சொல்றாங்க. யாரு? அப்பா, அண்ணா, அடுத்தது தம்பி. இந்த 3 நபர்களும் ஒரு மேசையில அமர்றது தொடர்பா சொல்றாங்க. ஒரு மேசையில வந்து அமர்றாங்க. எத்தனை நிமிடத்துக்கு ஒருக்கா அமர்றாங்களா? அப்பா வந்து 12 நிமிடத்துக்கு ஒருக்கா அமர்றாராம். அப்புறம் தம்பி வந்து 20 நிமிடத்துக்கு ஒருக்கா. அப்பா வந்து 12 நிமிடம், தம்பி அண்ணா வந்து 20 நிமிடம், தம்பி வந்து 30 நிமிடத்துக்கு ஒருக்கா ஒரு மேசையில அமர்றாங்களா மாணவர்கள். இவ்வளவுதான் சொல்றாங்க. ரைட்டா? இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னா, திரும்ப இவங்க எத்தனை மணிக்கு அமர்ந்தாங்களாம்? 9 மணிக்கு என்ன செஞ்சாங்களாம் மாணவர்களே? இவங்க அமர்ந்தாங்களாம். 9 மணிக்கு அமர்ந்தாங்களாம். இப்போ மூன்றாவது முறையா எத்தனை மணிக்கு அமருவாங்க அப்படின்னு, இது முதலாவது முறையா இந்த டைம்ல அமர்ந்துட்டாங்க. முதலாவது முறையா 9 மணிக்கு அமர்ந்துட்டாங்க. இவங்க மூன்றாவது முறையா எத்தனை மணிக்கு அமருவாங்கன்னு கேட்குறாங்க. இதைத்தான் காணணும். மிக மிக இலகுவானது பாருங்க. இப்போ அதே படிமுறை தான். 12ங்கிறத ஒரு பொதுவான எண் 2ஆல வகுத்து பார்ப்போம். ரைட்டா? 2ஆல வகுத்தா எவ்வளோ? இது 6, இங்கே 10, இங்கே 15. இன்னும் சுருக்கலாம் தானே 2ஆலே. மிக திரும்ப 2ஆல். ரைட்டா? இங்கனைக்கு 3 வந்துடும். 10ல் 2க்கள் வந்து 5, 15 சுருக்க இயலாது அப்படி. அதனால் என்ன செய்வோம்? 15ல் மீதி வரனால 15 அப்படியே போடுவோம். ரைட். இப்போ அடுத்தபடியாக என்ன செய்வோம் நம்ம? இப்போ 2ஆல் இது சுருக்க இயலாது. அப்போ என்ன செய்வோம்? 3 எடுத்துப்போம். 3 எடுத்துக்கிட்டால் இதில் 3ல் 1 இருக்குது. 5ல் சுருக்க இயலாது, அப்படியே 5 கீழே இருக்கும். 15ல் 5 முறை. ரைட். அடுத்தது 3, இனிமேல் 3ல் சுருக்க இயலாது எதுவுமே இல்லையே. இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா 5ஆல் சுருக்குவோம். 5ல் 1, இங்கேயும் 1, இங்கேயும் 1. ரைட்டா? மிக மிக இலகுவானது. இப்போ என்ன செய்வோம்? அடுத்தது இது எல்லாத்தையும் பெருக்கி எடுக்கிறது மட்டும்தான் வினாவாக இருக்கும். ரைட்டா? வர்ற விடத்தான் என்னது, எத்தனை மொத்தமாக ஒரே தடவையில் ஒலிக்கிற நிமிடம் எத்தனை மணின்னு சொல்லுவாங்க. இப்போ 2 2 3 5. ரைட்டா? இப்போ இதெல்லாம் பெருக்குனா வர்ற விட பார்ப்போம். இப்போ 2 2 பெருக்குனா 4, 4 தர 3 12, 12 தர 5 60. ரைட்டா? அப்போ 60 நிமிடங்கள், அதாவது ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா வந்து, ஒரு மணித்தியாலம் தானே 60 நிமிடம்னா, 60 நிமிடங்களுக்கு ஒருக்கா வந்து இந்த 3 நபர்களும் ஒரே தடவையில் ஒரு மேசையில் அமருவாங்க. ரைட்டா? இப்போ முதலாவது தடவையா என்ன செஞ்சிட்டாங்க மாணவர்களே? முதலாவது தடவையா 9 மணிக்கு அமர்ந்துட்டாங்க. மூன்றாவது தடவை தானே கேட்குறாங்க. இப்போ மூன்றாவது தடவை இரண்டாவது தடவை இன்னும் ஒரு மணித்தியாலம் கூடுனா ரெண்டாவது தடவை அமர்ந்துருவாங்க. ரைட்டா? 9 மணில இருந்து ஒரு மணித்தியாலம்னா 10 மணி. ரைட்டா? 10 மணிக்கு இரண்டாவது தடவை. அப்போ மூன்றாவது தடவை எத்தனை மணிக்கு அமருவாங்க? மூன்றாவது தடவையா இன்னும் ஒரு மணித்தியாலம் போனோடனே 11 மணிக்கு. சில 4 மணித்தியாலங்கள்னு கேட்டுட்டா நான்காவது முறையா 12 மணிக்கு அமர்ந்திருப்பாங்க. பார்த்தீங்களா? எவ்வளோ இலகுவானது, மிக மிக இலகுவானது மாணவர்கள். ரைட்டா? இந்த வினாக்களை நம்ம விளங்கி கொள்கிற விதம் இருக்குது தானே மாணவர்களே, அதுதான் மிக மிக முக்கியமானது. ரைட்டா? நம்மளால் கண்டிப்பாக முடியும். ரைட்டா? முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, எல்லாத்தாலையும் முடியும். இன்னும் நாட்கள் இருக்குது நம்மளுக்கு ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகுறதுக்கு. ரைட், மீண்டும் ஒரு கடின வினா இலகு தீர்வில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் தீபன்.